கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1745 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 49ஆம் அதிகாரம் 25வது வசனத்தின் ஒரு பகுதி சொல்கிறது, சிறைப்படுத்தப்பட்டவர்கள் விடுவிக்கப்படுவார்கள். சிறைப்படுத்தப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள். உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு சூழ்நிலை சிறையிருப்பை போல இருக்கலாம். கடனாயிருக்கலாம், கண்ணீராயிருக்கலாம், குடும்ப பிரச்சனையாயிருக்கலாம், வேலை இல்லாமையாயிருக்கலாம், ஞானம் இல்லாமையால் இருக்கலாம், விவசாயத்திலே நல்ல வளர்ச்சி வருமானம் இல்லாமல் இருக்கலாம், தொழில் நஷ்டமாய் இருக்கலாம், மனிதர்களினுடைய பகையாயிருக்கலாம், வேலை காரியங்களிலே பகையாயிருக்கலாம், வியாபாரத்திலே தோல்வியாயிருக்கலாம். ஏதோ ஒன்று சிறைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை போல உன்னை வாட்டி உன்னை கண்ணீரிலே நடத்தி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை அப்படிப்பட்ட உன்னை தேடி வருகிறது. உன் சிறையிருப்பு இன்றைக்கு மாறுகிறது. பாபிலோனிலே 70 வருடங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைகளாயிருந்தார்கள். எகிப்திலே 430 வருடங்கள் அடிமைகளாயிருந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்த ஆண்டவர் உன்னை விடுவிக்க மாட்டாரா? அவ்வளவு லட்சக்கணக்கான ஜனங்களை விடுவித்த ஆண்டவர் தனி மனிதனாய் தனி மனுஷியாய் இருக்கிற உன் சிறையிருப்பை மாற்ற மாட்டாரா? நீ செய்ய வேண்டியது இயேசுவிடத்தில் வா. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். ஆண்டவர் அழைக்கிறார். உன் சிறையிருப்பை மாற்ற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். நீ வா, உன் சிறையிருப்பு மாறும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் ஏதோ ஒரு காரியத்தில், பிரச்சனையில், தோல்வியில், நஷ்டங்களில், சமாதானம் இல்லாமையில் ஏதோ ஒன்று அவர்களை சிறையிருப்பில் வைத்திருக்கலாம். ஆண்டவர் அவர்கள் சிறையிருப்பை மாற்றுவேன் என்று சொன்னீரே, ஸ்தோத்திரம். உன் சிறையிருப்பு இன்றோடு மாறுகிறது மகளே, உன் சிறையிருப்பு இன்றோடு மாறுகிறது மகனே. நீண்ட காலமாக நீ விட்ட கண்ணீர், நீண்ட காலமாக ஹல்லேலூயா உன்னை துன்பப்படுத்தின காரியங்கள் இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வருகிறது. இயேசு உன்னை நேசிக்கிறார். இயேசுவின் நேச கரம் உனக்காக நீட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அவருடைய கரத்தை பிடித்து அவரிடத்தில் வந்துவிடு. அவர் உன் சிறையிருப்பை மாற்றுவார். உன் சிறையிருப்பிலிருந்து இன்றைக்கு நீ விடுவிக்கப்பட போகிறாய். மகிழ்ந்து களிகூறு. பெரிய காரியங்களை நீ காண்பாய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.